sneha மற்றும் சேரனுடைய நடிப்பில் auotograph படம் வெளிவந்து பல ஆண்டுகள் ஆகியும் இப்போ வரைக்குமே அந்த படத்துக்கான ரசிகர்கள் பட்டாளம் ஏராளம். அண்ட் இப்போது ரீசெண்டாக வந்து இந்த படத்தோடைய ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு sneha அவர்கள் வந்து சொன்னாங்க, இப்போ வரைக்கும் நான் வந்து மார்த்தட்டி சொல்லுவேன், என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், ஒரு நல்ல ஒரு வெல் விஷர், என்னுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னா அது வந்து சேரன் தான். auotograph படம் எடுக்கிற சமயத்தில் நான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் தான் இருந்தேன், மன கஷ்டத்தில் தான் இருந்தேன். ஆனால் வெளியில் யார்கிட்டையுமே நான் வந்து காண்பிச்சிக்க மாட்டேன், எல்லார்கிட்டையுமே நான் சிரிச்சிட்டு ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பேன். பட் ஆனால் சேரன் அவர்கள் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, என் பக்கத்தில் வந்துட்டு உட்காந்துட்டு உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி கேட்டிருந்தாரு. இல்லை ஒன்றும் இல்லையே அப்படின்லாம் வந்து சொல்லக்குள்ள, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, பட் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம், நீ வந்து ஃப்ரீயாக விடு அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆறுதல் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து சேரன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல் சேரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, பிரசன்னா snehaவுடைய திருமணத்திற்கே நான் தான் காரணம். அவங்க ஒரு சில பிரச்சனைகளால் திருமணத்தை தள்ளி போட்ட போது பிரச்சனைக்காக திருமணத்தை தள்ளி போட்டால் திருமணமே பிரச்சனையாகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி நான் தான் வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருடைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமும் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.